ஹாய், ஹலோ, வணக்கம். பாருங்கள், இது சிவன் கண் கூடை, பெரிய கூடை இது. அதாவது ஹோட்டல் கடைக்கு திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கேட்டிருக்காங்க. இது பேஸ் லைன் பாருங்கள். பேஸ் லைன் வந்து இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கேன். பூ வந்து முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு கொடுத்துருக்கேன். சரி, இந்த பேட்டர்னில் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுனே இருக்கேன். பார்டர் வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். நான் நான் ஃபினிஷ் பண்ணிட்டு இதனுடைய ஸ்கேல் அளவு கண்டிப்பாக சொல்கிறேன். நான் சொல்லாமல் போக மாட்டேன், கண்டிப்பாக சொல்கிறேன். பேஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் குச்சி சொருக முடியாது. குச்சி சொருக முடியாத பட்சத்தில் வந்து சிவன் கண் வந்து இப்போ பத்து லஞ்ச் பேக் வந்து பத்து லைன் அடி போடுறோன்னா குச்சி சொருகாததுனால நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு லைன் ஜாயின் பண்ணி போட்டோங்களான்னா அதனுடைய லென்த்து வந்து அகலமாக தெரியும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அது நம்ம இதில் குச்சி சொருகாததுக்கு பதில் ரெண்டு லைனுன்றது நாலு லைனாக அதில் போட்டுங்களான்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பட்டையாக தெரியும். அகலம் வந்து நல்லா பேசஸ் வந்து நல்லா வரும். பார்க்குறதுக்கும் லென்த்து வந்து ஓ இது சரியாக போகும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கே வந்து தோணும். சொல்கிறதுக்குள்ளே அவங்களே வந்து புரிஞ்சுக்குவாங்க அதை. பாட்டம்லேருந்து மேலே வெளியும் நான் வந்து சிவன் கண்ணில் தான் போடுறேன். வேறு எந்த நாட்டும் நான் மிக்சட் பண்ண கிடையாது, மாற்றி நான் எதுவும் க போட கிடையாது. அந்த மீந்த ஒயர் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது இல்லை, அதை வச்சு தான் நான் இந்த சரி வேஸ்ட்டாக போகிறது ஏன் இப்படி போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லி தான் போட்டேன். நான் நான் யார்கிட்டையும் காப்பியும் அடிக்கலை, காப்பி அடிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. நான் நிறைய போட்டிருக்கேன் பார்டர் கூட. சரி, ஏன் வேஸ்ட்டாக போகிறத வந்து இப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். அடுத்த சேனலை பற்றி நான் பேசவும் வரல, நான் பேசவும் மாட்டேன். எனக்கு அதை அதை பற்றி பேச வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. சரி, ஓகே, பாய். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கூட கேட்டுட்டு என்னை சாப்பிட்டியா என்ன பண்ணுறீங்கன்னு எதுக்கு கேட்குறீங்க நீங்கள்? உங்களுக்கு எதுக்கு அந்த வேலை, தேவையில்லாத வேலையெல்லாம்? கூட வேணுன்றவங்க மட்டும் எனக்கு கால் பண்ணுங்க. தேவையில்லாத வேலையெல்லாம் நான் வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. மறுபடியும் அந்த மாதிரி பண்ணிங்களான்னா நான் என்ன பண்ணுவேன்னா அப்படியே வீடியோவில் வந்து உங்கள் பேர் அட்ரஸ்ஸு எல்லாமே அதில் வந்து ஷோ பண்ணி காமிப்பேன். நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிட்லாம் உங்களுக்கு என்ன? நான் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன? நான் சாப்பிட்லனா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போகிறீங்களா என்ன? எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யக்கூடாதுங்க, பார்த்துக்கோங்க நீங்கள்.